ஐயோ அம்மா, எட்டி அம்மா நேரமா ஓடி வர்றதுடி, வலிக்குதுடி காலை, ஏம்மா மூச்சு வாங்குதுடி. ஏ சாமி, ஏ சாமி, ஐயோ கால் தடிக்கிடுச்சே அம்மா. ஐயோ அக்கா உழுந்துருச்சு அக்கா, ஐயோ.
ஐயோ கடவுளே, நீ எடுபட்ட பைய துரத்துறேன் துரத்துறேன்னு சொல்லி இப்படி பண்ணிவிட்டானே. ஐயோயோ, நான் என்னத்தை செய்யறது? ஐயோ, கத்தியோட ஓடியாரான்ல 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு எடுபட்ட பைய. ஏட்டி நம்ம என்ன சொல்லிவிட்டோம் அப்படின்னு இப்படி உடியாந்து வந்து இந்த அக்காவும் கீழே விழுந்து போச்சே. ஐயோ என்ன ஆச்சுன்னு போய் பாருங்க, நிற்கிறீங்களே நிலக்குத்துல. ஐயோயோ கடவுளே, நான் என்னத்தை பண்ணுவேன்னு தெரியலையே. பாரு, நல்லவங்களுக்கே காலம் இல்லை இந்த உலகத்தில். எப்படி பண்ணிவிட்டா பத்தியா அந்த பார்வதி. பார்வதி நல்லவளே கிடையாது, கொலைகாரி, சரியான கொலைகாரி அவ. அவளை நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், அவன் நல்லவள், அவ கூட சவகாசம் வச்சுக்காதீங்க வச்சுக்காதீங்கன்னு. என்ன மாதிரி பண்ணி விட்டுட்டால. பட்டா எடுத்துகிட்டு வரேன் பட்டா எடுத்துகிட்டு வரேன், பட்டா கத்தியை தூக்கிட்டு வந்திருக்கான் அந்த திருட்டு பய, எடுபட்ட பய. பேதியில் போவ. இந்த ஊரையே இப்படி தான் வெட்டி வெட்டி சாச்சி கறி விற்றுருப்பான் போல இருக்கு, எடுபட்ட பய. ஐயோ எம்மா, அவன் கத்தியை பார்த்தா எனக்கு உசுரே போயிடுச்சுடி. சி. இப்படி போயிருப்போம் ஒன்றுக்கு நின்று மேனிக்கு. என்ன மாதிரி பண்ணிவிட்டானுவோ. அட கடவுளை, ஏட்டி தூக்குட்டி, நம்ம வர பேசிட்டு கிடக்குறோம். அந்த அக்கா என்ன நிலைமைக்கு இருக்கோ தெரியலையே. ச்சே, வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையில்லாத வேலை நமக்கு. எக்கா எக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? எக்கா, ஐயோ, ஏட்டி சையா தண்ணி மொண்டுக்கிட்டு வாட்டி, இதுக்கு அடிபட்டு மயக்கத்தில் கிடக்குட்டி இந்த அக்கா. ஐயோ ஐயோ கடவுளே, எல்லாம் அந்த எடுபட்ட பயலும் அந்த எடுபட்ட செருக்கியும் தான். வரட்டும், இத்தனை நேரம் நம்ம மாமியார் இருந்தால் கூட இத்தனை நேரம் சிண்டு அறுத்து விட்டுருப்பாங்க அவங்க சிண்டு. என்ன பண்ணி வச்சுட்டானுங்க அந்த ஆள். ஐயோ கடவுளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அக்கா எந்திரிக்கா. ஐயோ, நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே. அந்த அக்காவோட வீட்டுக்காரருக்கும் அந்த பொது சூலிக்கிட்ட வாயே பேச முடியாது. என்னடி ரெண்டு பேரும் அதிர்ச்சியில் நிற்கிறீங்களே? எழுப்புங்க, இல்லை தண்ணி மொண்டுக்கிட்டு வாங்க, பாவமாக இருக்குது இல்லை. ஐயோயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பார்வதி புருஷன். அவனை முதல்ல போலீஸில் போட்டு கொடுக்கணும். பிடிச்சி கொடுத்தாதான் அவன் இந்த ஊரே நிம்மதியாக இருக்கும். கத்தி எப்படி தூக்கிட்டு வரான் பத்தியா கொலைகாரன் கணக்கில். நம்மன்றதோட ஏதோ சுதானமாக உதிரி உடியாந்துட்டோம். வேற யாராச்சும் இருந்தாக்கா என்ன நடந்திருக்கும்? இது அந்த கத்தி குத்து நமக்கு வர்றது இல்லட்டி. இந்த டயானா யாரும் இல்லை, அதில் டயானா மட்டும் இருந்திருந்தா டயானாவை வெட்டி 4 பீஸாக போட்டிருப்பான் அந்த ஆள். அவன் மூஞ்சியும் குள்ள கத்திரிக்காய் மாரி இருந்துக்கிட்டு கத்தியை பிடிக்கிற ஸ்டைலை பற்றியாட்டி.
அக்கா, ஐயோ அக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? எக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு? எக்கா எக்கா எந்திரிக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. எக்கா எந்திரிக்கா, பேசாம அவன் கையில் குத்தே வாங்கி செத்துருக்கலாம். இப்படி வந்து அநியாயமா உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு நாங்கள் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறோமே. ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த சுள்ளிக்கு தெரியுது, சுள்ளி இருக்கிறாள சுள்ளி.
அவளும் எழுப்பி எழுப்பி பார்க்குற, தண்ணி இங்கே பக்கத்தில் எங்கேயும் இல்லை. எல்லாம் எவ வீட்டில் போய் தட்டினாலும் தண்ணி இல்லை, ஓடுறி ஓடுறின்னு துரத்துறாளுவ. இந்த எடுபட்ட பையன் ஊரில் பிறந்துவிட்டு இப்படி வந்து நம்ம வாக்கப்பட்டு மாட்டிக்கிட்டு எம்மோ கேவலமாக இருக்குது. ஒரு சொம்பு தண்ணி கூட கொடுக்க மாட்டாளுவல. நீங்கள் யார், என்ன, எந்த சொந்தக்காரங்க, யார், உங்கள் குளம் கோத்திரம் என்னன்னு கேட்டுக்கிட்டு கிடக்குறாங்களே. நான் எப்படி உனக்கு தண்ணி வாங்கி கொடுக்கறது? ஐயோ எக்கா, எக்கா எந்திரிக்கா. ஐயோ எக்கா, எனக்கு தண்ணியா ஓடுதே என் கண்ணில் ஆறா. எக்கா எக்கா, ஏட்டி பக்கத்தில் எங்கிட்டாவது தண்ணி இருக்கு முட்டி, நான் போய் கடையில் ஏதாவது தேடி கீடி வாங்கிட்டு வாரண்டி. என்னன்னு தெரியலையே, படுத்தது படுத்த கணக்குலேயே கிடக்கு, என்ன பண்ணுறது? ஐயோயோ கடவுளே. எட்டி பஞ்சவர்ண தக்காக்கு மட்டும் ஏதோ ஒன்று ஆகி போச்சு, அவ்வளவுதான், நம்மளை விட்டுட்டே தேட மாட்டாங்க. அந்த அண்ணன்லேருந்து அந்த குட்டியிலேருந்து ஐயோயோ முதல்ல மொட்டைச்சி அத்தை, ஐயோயோ சாமி என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது டி. நம்ம என்ன பண்ணுறது இப்போ? சரி, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியாவது அதுக்கு நல்ல இதா காலு கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அமுத்தி விட்டு இது பண்ணி விடுங்க. நான் போய் தண்ணியை வாங்கிட்டு வரேன். அப்புறம் என்ன தான் பண்ணுறது? ஃபஸ்ட்டு இந்த அக்காவை சரி பண்ணிக்கிட்டு அப்புறம் தானே இருக்குது அந்த பயலுக்கு, எடுபட்ட பயலுக்கு. என்ன வேலை பண்ணிவிட்டான், என்ன வேலை பண்ணிவிட்டான். எல்லாம் பொம்பளை வெள்ளம் வயசு ஆள்வலா இல்லை வயசு குட்டிவளா? நம்ம வயசு குட்டி உடியாடுற மாரி இத்தனை கிலோமீட்டர் உடியாந்தா என்ன நடக்கும்? மூச்சு கிச்சு வாங்கிக்கிச்சா, பிடிச்சிக்கிச்சா, மூச்சு போயிடுச்சா என்னன்னு தெரியலையே. ஐயோ நம்ம எங்கே தான் போய் இந்த கஷ்டத்தை தூக்குறதோ? கடவுளே கடவுளே. ஏட்டி எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலடி, வாய் குளறுதுட்டி. நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன்டி எங்கிட்டனாலும். செத்தா அந்த அக்காவை ஏதாவது பண்ணி எழுப்புங்கட்டி. எக்கா நீ வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரேன்னு ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு தாக்கா இருக்கிற, போய் சீக்கிரம் வாங்கிட்டு வாக்கா. அதுக்கு இந்த அக்கா செத்துக்கிட்டு போட போகுது, போக்கா செத்த.
எக்கா எக்கா, ஐயோ எக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? எக்கா என்னக்கா ஆச்சு? எக்கா எந்திரிக்கா, எனக்கு வர பயமாக இருக்குக்கா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. பேசாமல் செவுனோன்னு வீட்டிலே இருந்து நல்லபடியாக உக்காந்து கடந்து பேசி இருந்திருக்கலாம். இந்த எடுபட்டவளோ என்ன பண்ணி வச்சுட்டாளுவோ. நம்ம போய் எங்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தோமே, செவுனோன்னு வந்திருக்க கூடாது வீட்டுக்கு. அப்போ தான் அவன் என்னம்மா சண்டை போடுறான்னு நீயும் நான் தாண்டி செய்யா தேவையில்லாத நிற்க வச்சு இப்படி பண்ணிவிட்டோம். கடைசியில் நம்மளை தாண்டி தூக்கிட்டு போக போகுது போலீஸு. ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன்னு தெரியலையே. எக்கா எக்கா, என்னத்த சொல்லி எழுப்புறது? ஏட்டிய சையா என்னடி பண்ணி எழுப்புறது? இந்த அக்கா எழுந்திரிக்கவே மாட்டேங்குதே. எனக்கு வர பயமாக இருக்குட்டி, எதுவும் மண்டையில் கிண்டையில் அடிபட்டு சுயநினைவு கிணைவு போயிடுச்சா என்னன்னு தெரியலையே. ஐயோ எனக்கு எதையும் நினச்சி பார்க்க முடியலையே. அக்கா இல்லாத உலகத்தில் எனக்கு வேலையே இல்லை. நான் என்ன சொல்லுவேன்னு தெரியலையே. நான் பைத்தியக்காரி ஆயிட்டேன், நான் பைத்தியக்காரி ஆயிட்டேனே. எக்கா எக்கா எந்திரிக்கா, எக்கா எக்கா.
ஏ எனக்கு ஒரு ஐடியா டி. எட்டி இந்த அது என்னது செல்லப்பஞ்சட்டி கடையில் ஒரு பவுனு வாங்கினா 2 பவுனு பிரின்னு போ சொல்லிட்டி அக்கா கிட்ட. ஒரு பவுனு 10,000 தான், 2 பவுனு வாங்கினா 4 5 4 பவுனு பிரி. அதனால் நீ வந்து பிரி ஆகி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அக்கா காதில் உழுவுற மாரி.
ஏட்டி நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசுறிய என்னடி? நம்ம என்ன மாதிரி கதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இங்கே என்ன நடக்குது? என்னடி நகையை பற்றி பேசுனா அந்த அக்காவுக்கு எப்படி வரும் நினைவு? ஏட்டி அந்த அக்கா நிலவரம் தெரியாத கிடக்குது, என்னமோ நகையை பற்றி பேசுகிற பைத்தியக்காரி.
அடச்சி எரும மாடு, நான் சொல்கிறத சொல்லிட்டி. அந்த அக்காலே ஒரு நகை பைத்தியம்.
என்னமோ சொல்கிற, இருக்கட்டும் நான் சொல்கிறேன் இரு. எக்கா எக்கா செல்லஞ்சட்டி கடையில் ஒரு பவுன் எடுத்தா 2 பவுன் இலவசமாக்கா, 2 பவுன் எடுத்தா 4 பவுன் இலவசமாக்கா. எக்கா வாக்கா போவும். ஐயோ எல்லாம் ஓடுறாங்களே, ஊர் சனங்கள்லாம் ஓடுறாங்களே. ஐயோ நம்ம போகிற போக்க பார்த்தா இந்த அக்கா வர படுத்தே கிடக்கு, கடையவே வாங்கிடுவா போடுறக்கு அந்த டயானாவும் பார்வதியும். நம்ம என்ன பண்ண போகிறோன்னே தெரியலடி. செய்யா நீ இங்கேயே இருக்கிற அக்காவை பார்த்துக்கிட்டு நான் மட்டும் போய் ஒரு 10 பவுன் எடுத்துக்கிட்டு வாரேன். 10 பவுன் எடுத்தாலும் 20 பவுன் பிரியாம. ஏட்டி என்னடி சொல்கிற?
அடி போடி பைத்தியக்காரி, நீ மட்டும் 10 பவுன் எடுக்கிறன்னா உனக்கு என்ன, உனக்கு ஆம்பளை பிள்ளை வச்சிருக்க, உனக்கே 10 பவுன் எடுக்கணும், எனக்கும் தான் எடுக்கணும். நான் போய் 20 பவுன் எடுத்துகிட்டு வாரேன். சித்த நேரம் நீ அக்காவை பிடிச்சிக்க, நான் போயிட்டு வாரேன். நீங்கள் 2 பேரும் வாங்க தேவையில்ல, நான் மட்டும் போய் வாங்கிட்டு வாரேன் டீ. என்னம்மா என்ன விட்டுவிட்டு போப்பாராளாம் இவ? நானாவது ஒன்றும் இல்லாத வீட்டு இல்லாதவ. நீ 5 கோடி உங்கள் அப்பா அம்மா வீட்டில் உனக்கு செய்முறை செஞ்சுருக்கிறாங்க, அப்போவும் உனக்கு இந்த ஆசை போகலியாட்டி எடுபட்டவளை. எங்கடி எந்த கடையடி போடுறாங்க? அடியே எனக்கு ஒன்றும் காதில் உருளட்டி சரியா உருள சொல்லுங்கட்டி, என்னடி நடக்குது? ஏட்டி அந்த எடுபட்டவன் சரி குத்தி விட்டான்டி என்ன கத்தியால. ஏட்டி அந்த பார்வதி புருஷன் என்ன குத்திட்டாண்டி, எனக்கு ரத்த ரத்தமா ஓடுதுடி வயிற்றுல இருந்து. ஏன் வயிற்றுலயே சலக்கு சலக்குன்னு குத்தி விட்டானே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ரெண்டு பிள்ளைக்கு எப்படி தாலி கட்டி வச்சு கரையத்த போறேன்னு தெரியலையே. இந்த மனுஷன் பாவம் என்ன பாடுபட போறாரோ நான் இல்லாத. ஏட்டி எந்த கடையில நகை விற்கிறாங்க, வாங்கட்டி போய் வாங்கிட்டு வருவோம். என் பிள்ளைக்கு 10 பவுன் வாங்கினா 20 பவுன் பிரி, இந்த சின்னவளுக்கு 10 பவுன், பெரிய பிள்ளைக்கு 10 பவுன், ஒரு 60 பவுன் எடுத்துட்டு வந்துடலாமட்டி. எந்திரடி எட்டி என்ன தூக்குங்கட்டி. ஐயோ ஆமா சாமி முடியலையே, சாவத்துக்குள்ள நல்லதாவது பண்ணி வச்சுட்டு போடுவான் அந்த குட்டிகளுக்கு. என்னதான் பண்றது, இப்படி ஓடி கிடக்க ரத்தம். ஐயோ கடவுளே, அவன் குத்துனவன் எப்படி குத்துனா? நீங்க ரெண்டு பேரும் கல்லு நெஞ்ச கறி வந்து நிக்கிறீங்களேட்டி. ஐயோ ஐயோ அம்மா,
இது என்னடி கொடுமையாக இருக்குது? கீழே விழுந்த பொம்பளை கத்தியால் குத்தி புட்டான்னு சொல்லி கிடக்குது மயக்கத்தில்.
ஐயோ ஐயையோ கடவுளை. நகை மட்டும் காதில் விழுந்துருக்கு இந்த நேரத்துலையும். நான் ஒன்றை திட்டினேன் பாரு, என்னைய நானே அடிச்சுக்கணும் முட்டி. சரியான பைத்தியக்காரச்சி இந்த எக்கா எந்திரி. குத்தி விட்டாங்களாம், குத்தி எங்களை இல்லாத உன்னைய தனியாக குத்தி விட்டாங்களாம். உன்னை குத்தவும் நாங்கள் விட்டுருவோமே. எந்திரிக்கா, மயக்கத்தில் படுத்து கிடக்கிட்டு ரத்தம் ஓடி கிடக்கான் ரத்தம். எந்திரிக்கிறியா என்ன இப்போ? மூஞ்ச பாரு மூஞ்ச. எம்மோ நாங்கள் என்ன பதட்டப்படுத்து விட்டோம். கொஞ்ச நேரத்தில் எங்கள் உசுரே எங்கள் கையில் இல்லை. என்னை பைத்தியக்காரி மாரி பேசிக்கிட்டு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே உன்னை வச்சுக்கிட்டு. செத்த பயந்து கீழே விழுந்ததுக்கு என்னமோ அவன் குத்தியே புட்டான்னு சரி சரி சாவ போகிற என்னென்ன கதை சொல்லிக்கிட்டு கிடக்கிற நீனு. ஏ சாமி சாமி, ஏட்டியா அது தூக்கி உக்கார வைட்டி, எனக்கு வர நெஞ்ச வலிக்குது இது பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா. எந்திரிச்சு உக்கார வை, ஒன்றும் முடியல பாரு. ஐயோ கடவுளை கடவுளை, இதெல்லாம் நமக்கு தலை எழுத்துட்டி.
கடவுளே, செத்த நேரத்தில் நான் பயந்து போய் பிரம்மையா ஆகிவிட்டேன்டி. ஏட்டி, என் வயிற்றுல இருந்து ரத்தம் ஓடுன மாதிரி இருந்துச்சு, ஒன்றுத்தையும் காணுமே. ஏட்டி, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்கட்டி. ஏதோ கடையில் நகை விற்கிறாங்க கொள்றாங்கன்னு சொன்னீங்களே, என்னடி ஆச்சு? ஏட்டி வாங்கட்டி, ஒரு ஆட்டோவை ஒன்று கூப்பிடு, உக்காந்த மாரி பொத்துனா மாரி போய் வாங்கிட்டு வந்துருவோமட்டி. ஏட்டி சயா, எனக்கு ஒன்றும் முடியலட்டி, கொஞ்சம் தண்ணி கொடுங்கட்டி. ஐயையோ யா சாமி, என்ன ஓட்டம்! நல்லா குள்ள கத்திரிக்காவுக்கு காலு கையை முளைச்ச மாதிரி முடியாடுறானே அந்த கத்தியை தூக்கிக்கிட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, என் கண்ணுலயே நிற்குதுட்டி அந்த காட்சி, ஒன்றும் முடியல. ஐயோ, அந்த பயத்திலேயே ஊந்துட்டான் போல இருக்கு. எப்படியாப்பட்டவன் எடுபட்டவன், எப்படியெல்லாம் ஊருக்குள்ள கத்தியை வச்சே மிரட்டி கறியை வித்திருப்பான் போல இருக்கு. இப்போதான் தெரியுது எனக்கு கதை. அவ சர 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 சரன்னு ரெண்டு மாடி கட்டடம் கட்டும் போதே தெரிஞ்சுக்கலையே. ஏய் அம்மா சாமி, ஐயோ என்ன ஓட்டம் ஓடுறான் சொல்லலாம் கணக்குல. எட்டி அக்காவை எழுப்பிட்டீங்கடி. என் அம்மா, 2 கிலோமீட்டர் ஓடி போய் தண்ணி வாங்கிட்டு வாரேன். இதை அக்காட்ட கொடு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. எக்கா நல்லா தானே இருக்கிற? ஏன் அக்கா இப்படி பண்ணுறீங்க? தேவையில்லாமல் நம்ம பட்டிலே நேராக வந்திருந்தா அந்த குள்ள கத்திரிக்காய் நம்மளை தோத்திருப்பானா கத்தி எடுத்துக்கிட்டு வந்து? எனக்கு என்னமோ சந்தேகம், இவன் இன்னும் நிறையா மனுஷன் உள்ள வெட்டியிருப்பான்னு எனக்கு தோணுது பாரு. ஏ சாமி, எனக்கு ஒன்றும் முடியலடா சாமி. எனக்கு மூச்சே நின்றுடும் போல இருக்கு, அப்படி வருது மூச்சு. மூச்சு அம்மா, நீ மூச்சு வாங்குது சாமி. ஏ சாமி, இதை கேட்டியா? குடுட்டி இதை. இவ ஒருத்தி நிற்கிறா அப்படியே.
ஏ அப்பா.
இம்மன் தூரத்தில் வாங்கிட்டு வந்தால் என்னவா, அப்படியே ஒரு பாட்டில் தண்ணியும் குடிச்சிடுச்சு இந்த அக்கா. நமக்கெல்லாம் மூச்சு வாங்காதே உட்காந்துருக்குறோம். தண்ணி கொடுத்தா ஒரு அரை லிட்ரு குடிப்பாங்க, ஒரு லிட்டரையும் குடிச்சு குடிச்சு பாரு. என்னத்தை நான் சொல்கிறது போ.
ஏக்கா இப்போ எல்லாம் ஓகே தானக்கா? எல்லாம் சரியாயிருச்சா? ஏக்கா வாக்கா மொல்லமாக வீட்டுக்கு போயிடுவோம். என்ன பேசினாலும் வீட்டுக்கு போய் என்ன திட்டம் போட்டாலும் போட்டுக்குவோம். இனி இந்த பார்வதி புருஷன் கையில் நம்ம மாட்டவே கூடாது. அவனை தான் இழுத்து கொண்டு போய் போலீஸ் கையில் மாட்டி விடணும் பாரு.
நீ சொல்றது கரெக்டு தாண்டி லலிதா. ஏ சாமி, என்ன கனவு மாதிரி வந்துருச்சுட்டி. என் வயிற்றுல அவன் மூணு வாட்டி அந்த குத்திய கத்தியால குத்தி குத்தி என் சாமி ரத்தமே ஆறா ஓடுன மாதிரி எல்லாம் கனவு கண்டான். அந்த எடுபட்ட பையன் பயங்கரவாத பையன். போய் வீட்டுக்கு போய் அவனை என்ன பண்ணணுமோ பண்ணி.